ஆத்திசூடியிலே மிக அருமையான மற்றொரு சிந்தனை இளைத்தல் இகழ்ச்சி. இளைத்தல் என்பது என்றால் என்ன? நலிவு அல்லது ஒன்றை கண்டு ஒதுங்குதல் அல்லது பயந்தல் அல்லது விலகுதல் என்று சொல்லலாம். எனவே எதிரியை கண்டு அஞ்சுவதும் கேடு வருமோ என்று ஒதுங்குவதும் இந்த இளைத்தலை சாரும். அல்லது ஒரு செயலை செய்கிற பொழுது ஆகா இது நம்மால் செய்ய முடியுமா என்று நினைக்கிற ஒன்று இருப்பதே அந்த நினைவுதான் இளைத்தல். எனவே எதையும் செய்கிற ஆற்றல் பெற்றவனாக நாம் உருவாக வேண்டும் என்பதைத்தான் பாரதி இளைத்தல் உனக்கு இகழ்ச்சியை தரும் என்று சொல்கிறார். மானம் சிறிதென்றெண்ணி வாழ்வு பெரிதென்றென்னும் ஈனருக்கு உலகம் தன்னில் வாழ தகுதியுண்டோ என்று சொல்லுவான். எனவே வாழ்வு பெரிதல்ல, வாழ்கிற வாழ்க்கையிலே எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் பெருமை. அந்த வாழ்க்கையிலே வாய்ப்புகள் வருகிற பொழுது அதனை வென்று காட்டுவதுதான் மிகச்சிறந்த ஆளுமையினுடைய அடையாளம். பஞ்சத்து நோய்களிலும் பாரதர் புழுக்கள் போல் துஞ்ச தம் கண்ணால் கண்டும் கிளியே சோம்பி கிடப்பாரடி என்று பேசுகிறார். எனவே இந்த நாடு அழிவுபட்டு கிடக்கிறது, இந்த நாடு துன்புற்று கிடக்கிறது, மக்கள் துன்புற்று வாழ்கின்றனர், இதை பார்த்து கொண்டும் சோம்பி கிடப்பதா? எனவே ஒரு குடும்பத்திலே தீமை வருகிறது என்றால் அங்கே அந்த ஆடவன் மடிதற்றி முன்னேற வேண்டும், அவன் அதை எதிர்த்து வெற்றி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் வள்ளுவமும் பேசுவதை பார்க்கிறோம். அதனால்தான் பாரதி அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, பாவம் இல்லை, பதுங்குதல் இல்லை, எது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டம் சிதறினால் அஞ்ச மாட்டோம், கடல் பொழுங்கி எழுந்தாலும் கலங்க மாட்டோம், எப்போதும் எவருக்கும் அஞ்சோம் என்று பாடி காட்டுகிறான். எவ்வளவு பெரிய தீமை வந்தாலும் அதற்காக அஞ்சாமல் இளைத்து போகாமல் இதை எதிர்கொள்ள முடியுமா என்று பயந்து விடாமல் அவற்றை எதிர்த்து நின்று வெற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் இளைத்தல் இகழ்ச்சி. எனவே இதை நம்மால் செய்ய முடியுமா என்று நினைக்கிற போதே இளைப்பு வந்து விடுகிறது. எதையும் செய்ய முடியும், நம்மால் செய்ய முடியும் என்று நினைக்கிற அந்த நம்பிக்கை தான் இளைத்தலிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது என்பதை பார்க்கிறோம். எனவே எதை கண்டும் எந்த பிரச்சனையை கண்டும் வெற்றி கொள்ள இயலுமா அல்லது முடியுமா என்றெல்லாம் எண்ணி பார்க்காமல் எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று வள்ளுவர் பேசுவார். எனவே எதையும் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் ஒருவன் வெற்றி கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த இளைத்தல் இகழ்ச்சி என்று சொல்லி காட்டுகிறார் பாரதி. அதனால் இளைத்தல் இல்லாமல், சோம்பல் இல்லாமல், அஞ்சாமல் நீங்கள் எந்த செயலாக இருந்தாலும் அதை எதிர்நின்று போராட கற்றுக்கொள்கிறவன் தான் வாழ்வில் சாதனைகளை படைக்க முடியும் என்பதைத்தான் இந்த ஆத்திசூடி மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறார் மகாகவி பாரதி.